Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற மார்ச் மாத பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை கம்பேர் பண்ணிட்டு பலன் எடுங்க. நான் எல்லா வீடியோ நம்ம அம்மன் அருள் டிவியில சொல்றதான் பொது பலனை பாருங்க. இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் எது சம்பந்தமா யோகமா இருக்க போகுது எல்லாமே டீட்டெயிலா பார்க்க போறோம். நம்முடைய Amman Arul TV குறைந்த நாள் தான் நம்ம ஆன்மீகம் பயணம் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க, எழுதி நோட்டா வாங்கியிருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க. நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய குரு வாரிசுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த மார்ச் மாதத்துல என்னென்ன விசேஷ காலங்கள் இருக்குது? பொதுவாக பார்த்தோம்னா இந்த மார்ச் மாதத்துல மகா சிவராத்திரி, இது எல்லாருமே கொண்டாடக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரிங்கிறது எம்பெருமான் சிவபெருமானுக்கு உகந்த திருவிழா. எல்லா கிராமத்திலையும் பாருங்க, கிராமத்துல பெரிய பெரிய கிராமத்துல உள்ள கருப்பர் முனீஸ்வரர் எல்லாமே பாருங்க, இந்த சிவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எம்பெருமானுக்கு ரொம்ப நாலு கால பூஜைகள் சிறப்பாக இருக்கும். சில கோயில்ல ஹோம பூஜை வந்து யாகங்கள்லாம் வச்சு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த சிவராத்திரி பண்டிகை வருது. அனைவருமே மகா சிவராத்திரியில கலந்துகிட்டு எல்லாம் மறை எல்லாம் இல்ல எம்பெருமான் சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும் நான் பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த மாசத்துல இன்னொரு விசேஷ காலம் பார்த்தோம்னா பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இதுல முக்கியமான விசேஷம்னா பங்குனி உத்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். இதுவும் விசேஷமான ஒரு பண்டிகை தான். அதே மாதிரி பௌர்ணமி அமாவாசை இந்த மாசத்துல வருது விசேஷமான காலங்கள். அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு முகூர்த்த நாள் பார்த்தோம்னா இதுல ஒரு ஆறு முகூர்த்தம் மட்டும் வருது இந்த மாசத்துல. மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி மார்ச் மாசம் ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதுவும் வியாழக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம், எட்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து இருபதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. மார்ச் மாசம் இருபதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சுப முகூர்த்தமாக வருது. இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதெல்லாமே நம்ம வீட்டுல கிரகப்பிரவேசம் பண்றது, சுபகாரியம் பண்றது எல்லாமே இந்த முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கலாம். இப்ப இந்த மார்ச் மாத பலன் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தான் தனுசு ராசி. நல்ல ஒரு அறிவான ராசி எதுனுங்க தனுசு ராசி சொல்லலாம். அது என்னங்க அறிவான ராசி? ஏன்னா அது அதிபதி யாரு? குரு பகவான். குரு பகவான் நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒரு அனுகூல கிரகம் எதுனா குரு பகவான். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. குரு பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்த பண்ணக்கூடிய அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அந்த அதிபதி அவங்க ராசிக்கார அதிபதி குரு பகவான். அப்ப நிறைய ஒரு அன்பான குணம் உள்ளவங்க தனுசு ராசிக்காரங்க. குடும்பத்தை எடுத்து நல்ல ஒரு அனுகூலமா கொண்டு போகக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். குடும்ப தலைமை பொறுப்பை எடுத்து பார்க்கக்கூடிய நபர்களும் தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரங்க. இவங்களுடைய அப்பாவுடைய பேரை மகன் எடுப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பேரை அப்படியே செய்வார். அப்பா செஞ்ச தொழிலே திருப்பி செய்வார். இதுவும் தனுசு ராசி தனுசு லக்னம் தான். இவர் மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து இவர் தேடி போவானா, இவரை தேடி எல்லாமே அமையும். இது அவருடைய விதி. ராசியில பிறந்துட்டா நல்ல ஒரு பயங்கரமான சிந்தனை இவங்ககிட்ட உண்டு. ஒரு விஷயத்தை இறங்கிட்டானா யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமாக மைண்ட் வேலை செய்யுங்க. இவங்க ராசியில உங்களுடைய ராசியில பாருங்க, பயங்கரமா யோசிப்பாங்க. கொஞ்சம் நிறைய பிடிவாத குணம் இருக்கும். ஒரு விஷயத்தை நினைச்சு இறங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தை எப்படா யோசிச்சு எப்படா ஜெயிக்கணுங்கிறத அவர் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அவருடைய உருவம் என்ன கொடுத்துருப்பாங்க பாத்தீங்களா? வில்லன்பு கொடுத்துருப்பாங்க. ஒரு மனிதன் ஒரு மனிதனோட உருவத்தை கொடுத்து வில்லன்பு கொடுத்துருப்பாங்க. அப்ப குறிக்கோள் வச்சு ஒரு விஷயத்தை அடிக்கணும், இதுதான் திறமை. கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் யார்கிட்ட இருக்கும்? தனுசு ராசி தனுசு லக்கணம் தான். இதுல இருந்து அந்த குணம் அப்படியே இருக்கும், தைரியமா சொல்லலாம். இவர் இவர் இவருக்குன்னு தனியா ஒரு பாதையை வச்சு போவார். இவர் யார் பாதையும் போக மாட்டார். இவருக்குன்னு தனி பாதை, என் வழி தனி வழி, என்னை விட்டுரு அப்படிம்பாரு. தன்மானத்தை நிறைய பார்ப்பாருங்க. இவர் மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டருங்க. இவரை மதிச்சாதான் இவர் மற்றவரை மதிப்பார். அந்த குணம் அவர்கிட்ட நிறைய உண்டு. யாருக்கிட்டையும் வலியக்கனை போய் பேச மாட்டார். நீ பேசுறியா உன்ன நான் பேசுறேன், அவ்வளவுதான். இப்படிதான் இந்த சிந்தனை இவர்கிட்ட நிறைய இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் இது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். அப்படிதான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி எடுத்துக்கங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. உடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அதுவும் மெயினா திசா புத்தி தான். உங்க ஜாதகத்துல இத்தனை வயசுல சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வேலை ஒத்தி நல்லபடியா போகும், திருமணம் இத்தனை வயசுக்கு அப்புறம் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த பெண் திருமணமா வரும். ஏதாவது சொல்றாங்க. உங்களுடைய ஜாதகத்துல உள்ள திசா புத்தியை வந்து சொல்றாங்க. அப்ப ஜாதகத்துல பிறப்பு ஜாதகம் தான் உயிர், நம்ம சொல்லக்கூடிய பலனு உடலு.
இதை பார்த்து மேட்ச் பண்ணிட்டு தசாபதி மேட்ச் பண்ணிட்டு கரெக்டா பலனுங்க துல்லியமா வரும். ஒரு சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. தசாபதி தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் பொது பலன். அப்ப இந்த கிரகங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்பது கிரகங்கள் நம்ம உடம்புல இயங்குதும். ஒவ்வொரு கிரகமே நம்ம உடம்புல ஒரு பகுதியை எடுத்துக்கும். இப்ப தலைக்கு ஒரு பகுதி ஒரு கிரகம் எடுத்துக்கும், கழுத்துக்கு ஒரு பகுதி, சோல்டருக்கு ஒரு பகுதி, வயிறுக்கு ஒரு பகுதி, நம்மளுடைய மர்ம உறுப்புக்கு ஒரு பகுதி, காலுக்கு ஒரு பகுதி. இந்த கிரகம் எது கிரகம் பலவீனமோ இதுலாச்சும் ஒரு பலவீனத்தை கொட்டுவார். அப்ப அந்த கிரகத்தை எடுத்து பார்க்கணும். அந்த கிரகத்துக்கு என்ன பண்ணா, என்ன வழிபாடு பண்ணா அந்த கிரகத்தை நம்ம சரி பண்ண முடியும் யோசிக்கணும். மைண்டை யூஸ் பண்ணி கண்டிப்பா பரிகாரத்தை பண்ணா ஜெயிச்சிடலாம். பரிகாரங்கிறது என்ன? சில பேர் இந்த கோயிலுக்கு போனா நல்லா நடந்துங்கிறாங்க, அப்படின்னு கிடையாது. பரிகாரங்கிறது பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம். இப்ப நம்ம உடம்புல பெருசா அடிபட போகுது, டக்குன்னு சின்னதா குறைச்சு விடலாம். இதுதான் பரிகாரம். அதனால இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காம பிறப்பு தசாபதி கம்பேர் பண்ணி பலன் எடுங்க, துல்லியமா வரும். இப்ப ஏன்னா தனுசு ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர், அதெல்லாம் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே தனுசு ராசி என்பது தான். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் திருக்கணித முறை ஜாதகம் எழுதி கொடுக்கணும்னு சொல்லிருக்காங்க. அது அவர்களும் நம்ம எழுதி கொடுக்குறோம். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். என்னுடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதான் எல்லா வீடியோ நான் சொல்லக்கூடிய விஷயம். பொது பலனா பாருங்க. இப்ப கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, அதாவது இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் உச்சமாய் சஞ்சாரம் செய்யறாரு மகர ராசியில. மூணாம் பாவத்துல பார்த்தோம்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் கும்பராசியில சஞ்சாரம் செய்யறார். நான்காம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார். அதாவது மீன ராசியில ராகும் புதனும். அடுத்து ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் மேச ராசியில. பத்தாம் பாவத்துல கேது பகவான்ங்கிறது கிரகம் சஞ்சாரம் செய்யறார் கன்னிகா ராசியில. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் பேச்சு ஆவாங்க. சூரிய பகவான் பாத்தீங்கன்னா அதாவது நான்காம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார், அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் மகரத்துல இருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆவார். இதுதான் அந்த காலகட்டங்கள். பொதுவா பார்க்கும்போது உங்களுடைய ராசி அதிபதி யார்? குரு பகவான் ஐந்தாம் பாவத்துல நல்ல ஒரு பலமாக இருக்கிறார். கொஞ்சம் இப்பதான் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பலனே பார்த்துக்கிட்டு வர்றாங்க. ஜனவரிக்கு முன்னாடி நல்ல பலன் கிடையவே கிடையாது. ஜனவரிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நல்ல பலனை தனுசு ராசி என்பவர்கள் பார்க்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியும். அதெல்லாம் நல்லா இருக்கு. ஏன்னா டைமிங் சூப்பரா இருக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை. இனிமே இனிமே எது வந்தாலும் சரி நீங்க ஜெயிக்க போறீங்க, அவ்வளவுதான். வீடு கொடுத்தவர் உச்சம் கொடுத்தவர் கலா புருஷன் பதினொன்று மூணாம் இடத்துல வெற்றிக்கு போறாரு. வெற்றி ஸ்தானத்துல இருக்காரு செவ்வாய். செவ்வாய் வீட்டுல குரு பகவான் இருக்கார். குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரபகவான் வெற்றி ஸ்தானத்துல அவரும் அங்கேதான் இருக்கிறார். அப்ப எதை தொட்டாலும் வெற்றியை கொடுக்க போறார்.
இதுக்கு முன்னாடி வருமானம் சரியாக இல்லை, குடும்ப ரீதியில வருமான இன்கம் சரியான அனுபவத்தை கொடுக்கவே இல்லை. வேலை உத்தியோகம் சரியா அமையல. வேலை உத்தியோகம் நிறைய பேர் தடைங்க. உத்தியோகத்தோட இல்லாம இருக்க மாட்டாங்க. உத்தியோகத்துல ஒரு சில இடத்தை மாத்திருப்பாங்க. உத்தியோக பிரச்சனை, வேலை பிரச்சனை எல்லாமே பார்த்திருப்பாங்க. இடத்துல, பூமியில, வருமானத்துல எல்லாமே நிறைய ஒரு தடைகளை பார்த்திருப்பாங்க தனுசு ராசி என்பர்கள். இனிமே அந்த தடைகள் வருமா? வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல வேலை உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மந்தமான தன்மை, ஒரு சோம்பேறியா இருப்பீங்க. வேற ஒண்ணுமே கிடையாது. அப்படியே எந்த காரியம் எடுத்தாலும் அப்படியே தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட ஒரு சில சிக்கல்கள், நண்பர்கிட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சில தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. யாரு? தனுசு ராசி என்பர்கள். இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறார். என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு ராசி அதிபதி இனிமே பலமாயிட்டார். இனிமே தைரியமா நின்னுங்க. வேலை உத்தியோகம் மாறணுமா? இப்ப மாற்றத்தை கொடுப்பாரு பாருங்க, சூப்பரான மாற்றத்தை கொடுப்பாரு. வேலை உத்தியோகம் மாறுறவங்க தைரியமாக ஒரு சிறு இடமாற்றம் பண்ணி ஆகணும். எதனால நீங்க மாறுவீங்க? குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, பரணி. பரணிங்கிற யாரு? சுக்கிரபகவான் நட்சத்திரம். சுக்கிரபகவான் எங்க இருக்காரு? காலபுருஷன் பதினோராம் வீட்டுல போயிட்டு கும்பராசில இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா முயற்சி வெற்றி ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. அப்ப சிறு இடத்தை மாத்த போறீங்க. மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறனால, சுக்கிரனுடைய சாரத்தை இந்த குரு நிக்கிறதுனால சிறு இடத்தை மாத்த போறீங்க. அப்ப வேலை உத்தியோகம் இடமாற்றங்கள் தனுசு ராசிக்கு நிறைய பேருக்கு உண்டு. நான் ஒரு கம்பெனில ரெசியூம் கொடுத்துருக்கேன், இந்த கம்பெனில கொடுத்துருக்கேன், என்ன வரையா வரல, இன்னைக்கு இருக்காங்க நாளைக்கு இருக்காங்கன்னா வந்த பாடல்னு சொல்றாங்க. அவங்களாம் கண்டிப்பா இப்ப மாறுவாங்க. வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா நிரந்தரமான ஒரு இடமாற்றத்தை கொடுப்பாரு, வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு. இன்கம் வருமானம் இனிமேல் தடைப்படாது. என்னை பொறுத்தவரைக்கும் தடை இல்லாம தாமதம் இல்லாம வருமானங்கள் இன்கமும் பெருசா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறாங்க. வண்டி, வாகனம், வீடு, பூமி இது எல்லாமே அமையும். நிறைய இருக்கு. அமையக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, அவ்வளவுதான். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்குறவங்க தைரியமா வாங்குங்க. நல்ல யோகத்தை சூப்பரா கொடுத்துருவாரு. இப்ப இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பா அமையும். ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க, இல்லைன்னா வாங்குவீங்க. இப்ப அது எல்லாமே உங்களுக்கு கடன் வாங்கியாச்சு, நீங்க வாங்குறாப்புல வந்துடும். அதே மாதிரி லோன் கேட்டிருக்கீங்க, பேங்க்ல போய் லோன் கேட்டிருக்கீங்க, தொழிலுக்கோ இல்லை எதுக்காச்சும் ஒரு விஷயத்துக்கு லோன் கேட்டிருப்பீங்க, வீட்டுக்கோ இடத்து பூமி லோன் கேட்டிருப்பீங்க. அது கொஞ்சம் பெண்டிங்லேயே போட்டிருப்பாங்க, உங்களுக்கு கிடைக்காம தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா இப்ப கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் பாருங்க புதனோட சேர்ந்து இருக்காரு, அதாவது சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு. சுக்கிரன் பாருங்க உங்களுக்கு ஆறாம் இடம், அவர் தான் கடனை காட்டக்கூடிய கிரகம், அடுத்து லாபத்தை காட்டக்கூடிய கிரகம் அவர் தான். அப்ப பெருங்கொண்ட பணத்தை லோன் நீங்க கேட்டீங்கன்னா அந்த பணம் இப்ப கிடைக்கும் உங்களுக்கு.
ஏன்னா இந்த குருவுடைய பார்வை சுக்கிர சாரத்தை வாங்கி பார்க்கறதுனால எல்லாமே வெற்றியை தான் உங்களுக்கு கொடுக்கணும். இதுதான் அமைப்பு, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கணும். அப்போ லோன் சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாங்ஷன் ஆயிரும். ஆடம்பரமா வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், எல்லாமே நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். அந்த யோகங்கள் உங்களுக்கு தேடி வரும். நல்ல ஒரு முயற்சியை அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமாக ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில் சூப்பரா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான் சுக்கிர பகவான் லாபஸ்தான் அதிபதியோட சேர்ந்து வர இருக்கிறார். அப்ப நீங்க கடன் வாங்கியாச்சும் பிசினஸ் பண்ண என்றால் மைண்டுக்குள்ள ஓடிரும். அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. மனைவி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் தாமதப்பட்டுக்கிட்டே இருக்குது, தடையாகிக்கிட்டே இருக்குது, இன்னும் எனக்கு வரனே அமையல. நிறைய பெண்ணை பாக்குறோம், கிட்ட போறோம், செய்ய திருமணத்துக்கு கிட்ட போகும்போது தாமதம் வந்து சொல்றாங்க, தாமதமாக சொல்றாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பா திருமணங்கள் இப்ப முடிஞ்சிரும். வெளியூர் மாப்பிள்ளை, வெளியூர் பொண்ணு நிறைய பேர் கிடைக்கும். இடம் விட்டு பெண் கிடைக்கணும் உங்களுக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு திருமணம் ஆகி இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. சுக்கிரன் சாரத்துல இருந்து சுக்கிரன் பாருங்க கும்பராசி இருக்கு, அதனால கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். காலபுருஷன் பதினோராவது வீடு அமைச்சு கொடுத்துருவார். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை சரியாகும். நிறைய பேருக்கு சரியாகி நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கறது அதிகமாக வாய்ப்பு இருக்கு. உடம்பு பிரச்சனை இனிமே இருக்காது. மருத்துவ செலவு இனிமே நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இனிமே அந்த மருத்துவ செலவுகள் குறைஞ்சு நல்லா அனுகூலமாக வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதி எல்லாத்துக்குமே பாருங்க, இனிமே நிறைய ஒரு செல்வாக்கு இருக்கும் பாருங்க. குடும்பத்துல உ- உங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு மக்கள்கிட்ட கண்டிப்பா உண்டு. நாலாம் இடத்துல சூரிய பகவான் வர போறாருன்னா கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அரசியல்வாதி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பா அமைச்சு கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. கமிஷன் பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். Real estate business, commission business, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, அதே மாதிரி பாருங்க இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறைகள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல யோகங்கள். இனிமே டைமிங் சூப்பரா இருக்கு. கரெக்டா மூவ் பண்ணா கரெக்டா நீங்க ஜெயிச்சிடலாம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, சிறப்பான பாதை, வெற்றியான பாதை நோக்கி போக போறீங்க. அப்ப உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுக்க போறார். வரக்கூடிய இந்த காலகட்டம் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நல்ல ஒரு வெற்றிகள் வருது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. மருத்துவ செலவும் இருக்காது. உடல் சார்ந்த விஷயத்துல மருத்துவ செலவு பெருசா இருக்காது. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதக நம்பர் கேட்கறீங்க. இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு அந்த யோகங்கள் கிடைக்க போது அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் உங்களுக்கு தேடி வரும். வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளியூர்ல உள்ளவங்கலாம் பாருங்க, அந்த யோகங்கள் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதாவது லாட்ரி யோகம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு.
அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்துருவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இதுல பிறந்துட்டா என்ன, ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய நபர்கள். இந்த நட்சத்திரம் பிறந்தா ரொம்ப தனிமையை விரும்புவாங்க. நிறைய பிடிவாத குணம் இருக்கும். இந்த நட்சத்திரம் பிறந்தா நிறைய பிடிவாத குணங்கள் இவங்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட உண்டு. மருத்துவர், டெய்லர், ஆஹ் நிறைய நெருப்பு சம்பந்த துறை எல்லாமே பாருங்க இந்த மூலத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இனிமே உங்க காரியம் எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. மூலத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே வெற்றியை வந்து அமைப்பாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு உண்டு. தொழில நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவார். உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிடும். வேலை உத்தியோகம் நல்லபடியா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் சிறப்பா இருக்கும். மருத்துவத்துறை படிப்பு படிக்கிறவங்க, வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய படிப்பு படிக்கிறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுக்குறார். தொழில ஒரு அமைப்பை கொடுக்குறார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள் நல்லா இருக்கும். பெண்களுக்கு மெயினா நல்லா இருக்கும். இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கும். அடுத்து பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்களுக்கு பாருங்க, இனிமே பாருங்க, எடுத்தவொடனே நான் முதல் பலன் புராணத்துல பிறந்தவங்க நிறைய ஆசை மனசுக்குள்ள இருக்கும் பாருங்க. லைஃப்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். நிறைய கற்பனை மனசுக்குள்ள நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு கற்பனை மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. இது போல இதை போனா நல்லா இருக்கும், அதை போனா நல்லா இருப்பாங்க. உங்க கற்பனை எல்லாமே நிஜமா மாறப்போகுது பாருங்க. இப்ப என்ன மனசுல கற்பனை வச்சிருக்கீங்களோ அந்த கற்பனை எல்லாமே நிஜமா மாறும். எந்த காரியம் எடுத்தாலுமே வெற்றியை கொடுத்துருவார். வெற்றி ஸ்தானத்துல உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிரபகவான் உட்காந்துட்டாரு. லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப மிகப்பெரிய லாபங்கள் உங்களுக்கு வரப்போகுது. படிப்புகள் நல்லா இருக்க போகுது. வேலை இடமாற்றம் வரப்போகுது. தொழில ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. வண்டி, வீடு, வாகனம், பூமி எல்லாமே அமைய போகுது நிறைய பேருக்கு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கங்கள் வெற்றிகள் உண்டு. இனிமே போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, சிறப்பான பாதை இந்த பூராணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தனக்கென தனி வழியில போகக்கூடிய நபர்கள் உத்திராடத்துல பிறந்தவங்க தனக்கென தனி வழியில போவாங்க. தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய நபர்கள். அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு உலகை ஆளக்கூடிய திறமை உண்டுங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க குடும்பத்தை எடுத்து நீங்க தான் பார்ப்பீங்க. நீங்க பாருங்க, ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சிகள் இருக்கும் பாருங்க. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடத்த மாத்துறது, வெளியூர் போறது, இது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். தொழில் மாற்றங்கள் உண்டு, உத்தியோக மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. எந்த காரியம் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருவார். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்க எழுதுங்க. அரசு மூலமா நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். அதே மாதிரி வெளி பழக்க வழக்கம் மூலமா நிறைய வெற்றிகள் கிடைக்கும். இடம் சம்பந்தமா பணங்கள் கிடைக்கலாம். உங்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலுமே இனிமே மிக சிறப்பாக இருக்குது. மெயினா மாணவ மக்கள் சூப்பரா இருக்கும். உடல் உபாதை இல்லை. வரக்கூடிய மார்ச் மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.